நான் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு ஒரு 6 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையே குக்கரில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டால் போதும். நிறைய உப்பு வேண்டாம், ஏன்னா இது வந்து நம்ம இனிப்பு போட போகிறோம் இல்லையா, அதனால் அதிக உப்பு தேவையில்லை. இப்போ குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பச்சை பயிறு வந்து நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பயிரை நீங்கள் வந்து சுண்டலுக்கு எடுத்து நீங்கள் தாளிக்கிறதுனா கூட தாளிச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ தண்ணி, இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை வடிச்சிட்டு தான் நம்ம வந்து பூர்ணம் ரெடி பண்ணணும். இப்போ ஒரு கடாய் வச்சிடலாம். நல்லா ஒரு மத்து வச்சு இல்லை இந்த மாதிரி இதை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா மாவு மாதிரி வரட்டும். அவ்வளோதான். இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு நான் குலைவாக வேக வச்சுருக்கணும் அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் நான். உங்கள் இனிப்பை பொறுத்து நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதை வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் கலந்து விடுவோம். தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கணும், அந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கணும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் ஆறுனதுக்கப்புறம் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி எல்லாம் அந்த பூர்ணம் பூரா ஒன்று சேரணும் இந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சுருவோம். ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வைப்போம், இல்லைன்னா ஆறவே ஆறாது, அப்படியே இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா இப்படி உருண்டை சேர்ந்துருச்சு பாருங்கள். இப்படி உருண்டை சேர்ந்துச்சுனாலே நமக்கு வந்து உருண்டை பிடிக்க சூப்பராக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்கலாம். இந்த சைஸ் வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து. நம்ம இது வந்து பணியாரக்கல்லில் தான் போட போகிறோம். அதனால அந்த கல்லுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக்கு பணியாரக்கல். ஆனால் அது வந்து குழி வந்து குட்டியாக தான் இருக்கும். அதனால எனக்கு இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பெருசாக கூட போட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட போட்டுக்கலாம். என்னதான் இருந்தாலும் பெருசாக போடுறத விட நம்ம குட்டி குட்டியாக இந்த மாதிரி போடுறப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப பெரிய பெரிய சைஸில் செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி குட்டி குட்டியாக அப்படியே செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னமோ அந்த குட்டியாக இருக்கிற பொருளை பார்த்தாலே பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப இஷ்டம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நான் உருட்டிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருட்டிக்கோங்க. எதுக்கு தட்டு இன்னும் அழுக்காக்குவானே அப்படின்னு சொல்லிட்டு இதே தட்டிலே ஒரு ஓரமாக உருண்டையை பிடிச்சி வச்சிட்டேன். ஒரு கல்லுக்கு எனக்கு வந்து 11 paniyaram வரும். அதனால் முதல்ல ஒரு 11 மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருவோம். முதல்ல பணியார கல் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வந்து நெய் தேவைப்பட்டால் நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை ஊற்றிக்கோங்க. இதுதான் ஊற்றணும்னு கட்டாயம்லாம் கிடையாது.
நான் வந்து இட்லி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவு எடுக்காதீங்க. புதுசாக ஆட்டின மாவு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் இட்லிக்கு என்னெல்லாம் அளவு போட்டு அரைக்கிறீங்களோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டில் என்ன மாவு இட்லி மாவு இருக்கோ அதை கரெக்டாக இட்லி மாவு பக்குவத்துக்கு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சட்னி கரண்டி எடுத்துக்கிட்டேன். நமக்கு நம்ம கை வாக்குக்கு என்ன கரண்டி கிடைக்குதோ, எந்த கை வாக்குக்கு எந்த கரண்டி வருதோ அந்த கரண்டியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் ரொம்ப பெரிய கரண்டியெல்லாம் எடுக்க வேணாம். ஏன்னா பணியாரத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஊற்றுவோம். அதனால் சின்ன சின்ன கரண்டியாகவே நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுருவோம். இது வந்து மாவு கொஞ்சம் அதிகமாயிருச்சு, இருக்கிற ஒரு ஃபேக்ட் சொல்லி விட்ருவோம். மாவு வந்து இதில் வந்து இந்த குழியில் வந்து அதிகமாயிருச்சு, அதனால் கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா சுசியம் வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி பணியாரத்தில் போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயிலும் ரொம்ப இழுக்காது. நம்ம எப்பயுமே நார்மலாக paniyaram சாப்பிட்றது தானே. ஆனால் இந்த மாதிரி ஒரு paniyaram சாயங்கால நேரம் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்களா, இல்லை வீட்டு பெரியவங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஹெல்த்தியாக கூட. ஏன்னா பச்சை பயிறு, வெல்லம் இதெல்லாம் சேர்க்குறப்போ நல்லாயிருக்கும், எந்த கெடுதலும் இருக்காது. அவ்வளோதான், paniyaram அருமையாக ரெடி ஆயிருச்சு. எடுத்துடலாம். பாருங்க, உருண்டையாக பெருசு பெருசுன்னு சொன்னது தான் நல்லா உருண்டையாக வந்திருக்கு. எப்படி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இனிப்போடு சேர்த்து அந்த மாவை சாப்பிட்றப்போ, இட்லி பணியாரத்தை அந்த இனிப்போடு சாப்பிட்றப்போ வேறு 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 லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ஒரு ஸ்நாக் டைமுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நார்மலாக எல்லார் வீட்லேயுமே இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்போம். அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கோங்க.